திருமறை குர்ஆனுடைய நேரடி வசனங்கள் நமக்கு சொல்லக்கூடிய பாடங்களைப் போல, படிப்பினைகளைப் போல, இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கப்பட்ட பின்னணி இருக்கு பாருங்க, அதுவும் நமக்கு ஏராளமான பாடங்களை கற்றுத் தருகிறது. எப்படி திருமறை குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த வரலாறுகளை நாம எடுத்து பார்க்கும்போது சில சந்தர்ப்பங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே சில கேள்விகளை முன்வைப்பார்கள், சில விஷயங்களை பற்றி கேட்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்படக்கூடிய அந்த கேள்விகளுக்கான பதிலாக திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கப்பட்டிருக்கும். நீங்கள் பார்க்கலாம், திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுவான், எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், நபியே உன்னிடத்தில் சாராயத்தை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் கேட்கிறார்கள். குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர், அதிலே அதிகமான தீமைகள் இருக்கிறது. ஓ மனாஃபியுன் லின்னாஸ், மக்களுக்கு குறைவான நன்மை இருக்கிறது. வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபைஹிமா, என்றாலும் அதனுடைய நன்மையை விட தீமை அதிகமாக இருக்கிறது என்று அந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க. நபியிடத்துல கேட்கிறாங்க, சாராயத்தை பத்தி கேட்கிறாங்க, சூதாட்டத்தை பத்தி கேட்கிறாங்க. உடனே இறைவன் வசனத்தை இறக்கி, நபியே உன்னிடத்தில் இந்த கேள்வியை கேட்கிறாங்க, அதற்கு நீங்க இப்படி பதில் சொல்லுங்க, அல்லாஹ் பேசுறான். அதே போல திருமறையில பார்க்கலாம், எஸ் அலூனக அனிர் ரூஹ், நபியே ரூஹை பற்றி உன்னிடத்தில் கேட்கிறார்கள். எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபியே உன்னிடத்திலே பிறைகளை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். எஸ் அலூனக அனி சா, நபியே உன்னிடத்திலே மறுமை நாளை பற்றி கேட்கிறார்கள். எஸ் அலூனக மா யுன்ஃபிகூன், எதை செலவிட வேண்டும் என்று நபியே உன்னிடத்தில் கேட்கிறார்கள். இது மாதிரியான துணியில் நிறைய வசனங்கள் நீங்க பார்க்கலாம். அப்ப இந்த வசனங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்ட அந்த கேள்விகளுக்கான பதிலாக இறைவன் இறக்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு தொகுப்பை நீங்க பார்க்கலாம். இது ஒரு வகை.